கண்ணியத்துக்குரியவர்களே, நம்ம மூத்தாகினாலும் நம்மட பிள்ளைகள் நமக்காக பிரார்த்தனை செய்கிற சத்தம் அந்த கபருக்குள் வரும் நாங்க ரசூலுல்லாஹ். அது மட்டும்தான் இந்த உலகத்துல நம்ம பிள்ளையை பெற்று வளர்க்கறதுல உள்ள லாபம். அது சாலிஹான பிள்ளையாக இருந்தா. நிறைய பேரு மாஷா அல்லாஹ் அந்த பிள்ளை சாலிஹான பிள்ளையா, என்ன வாப்பா மௌத்தாயினோ தொழுவிச்சாராம். வாப்பா மௌத்தாயின உடனே தொழுவிச்சா சாலிஹான பிள்ளையா? வாப்பா மௌத்தாயின உடனே துவா ஓதினா சாலிஹான பிள்ளையா? அடே வாப்பா மௌத்தா போய்த்தாரு, வாப்பாவை தொழுவிக்க நீ வந்த காரு லீசிங் காரு. வாப்பா மௌத்தா போய்த்தாரு, நீ செய்யற தொழில் வட்டி தொழில். வாப்பா மௌத்தா போய்த்தாரு, நீ உண்ற உணவு ஹராமான உணவு. வாப்பா மௌத்தா போய்த்தாரு, நீ உடுக்கிற ஆடை ஹராமான ஆடை. வாப்பா மௌத்தா போய்த்தாரு, நீ ஹராத்திலேயே வாழ்றா. தொழுவிக்க வந்தா சாலிகான பிள்ளையா? எங்கட சமூகத்துல சாலிகான பிள்ளைகளுக்கு வரைவிலக்கணம் என்ன தெரியுமா? ஜனாசா தொழுகை நடத்தினா அதான் சாலிகான பிள்ளையா. அது சாலிகான பிள்ளை இல்லை அங்க, அது சாலிகான பிள்ளை அல்ல, அது நமக்கு சாபக்கேடான பிள்ளை என்பதை மறந்துவிடக் கூடாது. சாலிகான பிள்ளை என்பது மார்க்கத்தின் சட்டதிட்டங்கள், கடமைகள், மார்க்கத்துடைய ஹலாலான விஷயங்கள், மார்க்கத்துடைய ஹலாலான விஷயங்கள் எல்லா விஷயத்திலும் மிக கவனமாக நடந்து கொள்வதுதான், அதுதான் சாலிகான பிள்ளைகள் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது.